உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பன்னிரண்டு பேர் தொடர்பில் கொழும்பு மேலதிக நீதவான் பிறப்பித்த உத்தரவு. தேசிய மக்கள் சக்திக்குள் பிளவு, ஹரிணி தலைமையில் அதிருப்தி அணி. இலங்கையில் பாரியளவிலான நூதன மோசடி, சிஐடி விசாரணைகள் ஆரம்பம். மின் கட்டண அதிகரிப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கை இராணுவ தளபதிகளுக்கு விதிக்கப்பட்ட தடை. இலங்கையில் மீண்டும் ஒரு பேருந்து விபத்து, தெய்வாதீனமாக தப்பிய பயணிகள். மின்வயரின் மீது முறிந்து வீழ்ந்த மரம், மின்சார சபை அசண்டை இனம். மீனவர் ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த நடவடிக்கை. நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை தொடர்பில் சட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் ரணில். இனி விரிவான செய்திகள். மின் கட்டண அதிகரிப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. செலவுகளை பூர்த்தி செய்வதற்காக மின் கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. அதன்படி மின் கட்டணத்தை பதினெட்டு புள்ளி மூன்று சதவீதமாக அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு ஜூன் முதல் வாரத்தில் இவ்விடயம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுக்கும் என கூறப்படுகிறது. மீனவர் ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த நடவடிக்கை. இந்த வருடத்துக்குள் மீனவர் ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த உள்ளதாக கடற்றொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. மீன்பிடி சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் ரத்னகமகே தெரிவித்திருக்கின்றார். இதனை முன்னிட்டு உபகுழு அண்மையில் நியமிக்கப்பட்டுள்ளது. மின்வயரின் மீது முறிந்து வீழ்ந்த மரம், மின்சார சபை அசட்டை இனம். வவுனியா பூந்தோட்டம் சந்தியில் மின்சார வயரின் மீது தென்னை மரம் முறிந்து வீழ்ந்து பல மணி நேரமாகியும் அதனை அகற்றுவதில் மின்சார சபை அசட்டை இனமாக இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வவுனியாவில் இன்று காலை முதல் கடும் காற்றுடன் கூடிய மழை பெய்தது. இந்த நிலையில் பூந்தோட்டம் சந்தியில் வீதிக்கரையில் நின்ற தென்னை மரம் முறிந்து மின் வயரின் மீது வீழ்ந்து ஆபத்தான நிலையில் காணப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மின்சார சபைக்கும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவுக்கும் பொதுமக்களால் தகவல் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் மரம் முறிந்து நான்கு மணி நேரம் கடக்கின்ற நிலையிலும் அது இன்னமும் அகற்றப்படாமல் காணப்பட்டிருக்கின்றது. குறித்த மரம் பாதையின் நடுவில் ஆபத்தான முறையில் காணப்பட்டது. பொதுமக்கள் அதனூடாகவே பயணம் செய்து வருகின்ற நிலையினை காண முடிகின்றது. தேசிய மக்கள் சக்திக்குள் பிளவு, ஹரிணி தலைமையில் அதிருப்தி அணி. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுள் சப்தமின்றி பாரிய விரிசல் ஒன்று தீவிரமடைந்து வருவதாக அரசியல் ஆய்வாளர்களால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
அதன் பிரகாரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஒரு அணி ஜேவிபி சார்பு கடும்போக்குவாத அணியாகவும், பிரதமர் ஹரணி தலைமையில் இன்னொரு அணி மிதவாத போக்குடைய அணியாகவும் பிளவுபட தொடங்கியிருக்கின்றது. தற்போதைக்கு பிரதமர் ஹரணி தலைமையிலான அணியில் உயர்கல்வி தகைமையுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அணி சேர தலைப்பட்டுள்ளனர். அதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் ஆரம்பத்தில் மிதவாத போக்குடைய அணி சார்பாக இருந்தபோதும் அண்மையிலிருந்து கடும்போக்குவாத அணிப்பக்கம் சாயத் தொடங்கியிருப்பதாக கொழும்பு அரசியல் வட்டாரத்தில் தெரிவிக்கப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பன்னிரண்டு பேர் தொடர்பில் கொழும்பு மேலதிக நீதவான் பிறப்பித்த உத்தரவு. இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் தொடர்புடைய பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பத்து பெண்கள் மற்றும் இரண்டு ஆண்கள் சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் நேற்று விடுவிக்கப்பட்டுள்ளனர். பயங்கரவாத புலனாய்வு பிரிவு அவர்கள் மீது சுமத்தப்பட்டதாக கூறப்படும் விசாரணைகள் முடிவடைந்துள்ளதாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்ததை அடுத்து கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசிங்க அவர்களை விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக வழக்கு கோப்பை மறு ஆய்வு செய்த பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் ஒன்பது அன்று சட்டமா அதிபர் குறித்த பன்னிரண்டு பேருக்கும் எதிராக மேலும் எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தியிருந்தார். இந்த அறிவுறுத்தல்களின் பேரிலேயே பன்னிரண்டு பேரையும் விடுவிக்க அரசு தரப்பு நடவடிக்கை எடுத்திருந்தது. இலங்கையில் மீண்டும் ஒரு பேருந்து விபத்து, தெய்வாதீனமாக தப்பிய பயணிகள். கொழும்பிலிருந்து ஹட்டன் சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று காருடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. இன்று இடம்பெற்ற இந்த விபத்தில் கார் சாரதி படுகாயமடைந்துள்ள நிலையில் பேருந்தில் சென்ற பயணிகள் தெய்வாதீனமாக தப்பியிருக்கின்றனர். இந்த விபத்து ஹினிகந்தை அருகேயுள்ள கித்துல்கலை எனும் இடத்தில் இடம்பெற்றதாக தெரிய வருகின்றது. விபத்தில் கார் பலத்த சேதமடைந்துள்ளதுடன் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் சேதமடைந்திருக்கின்றது. காயமடைந்த காரின் சாரதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை கடந்த நாட்களில் இலங்கையில் இடம்பெற்ற விபத்துக்களில் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பாரியளவிலான நூதன மோசடி, சிஐடி விசாரணைகள் ஆரம்பம். லங்கா கார் வேர்ல்டு என்ற பெயரில் நடத்தப்பட்ட பாரியளவிலான நிதி மோசடி தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றனர். சந்தேக நபர்கள் லங்கா கார் வேர்ல்டு என்ற பெயரில் வலைதளங்கள் மற்றும் செய்தித்தாள்களில் வாகனங்களை விற்பனைக்கு விளம்பரப்படுத்தியுள்ளனர். அத்துடன் வாகனங்களை கொள்வனவு செய்வதற்காக பல்வேறு வங்கு கணக்குகளில் பணத்தை வைப்பு செய்யுமாறு வலியுறுத்தியுள்ளனர். இவ்வாறு பணம் கட்டியவர்களை அவர்கள் ஏமாற்றியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் தொடர்பான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஹேவா தேவகி, சஞ்சீவ உப்புல் விஜயரத்ன, ரணசிங்க ஹெட்டியாராச்சிகே டிஸ்னா, இரோசானி ரணசிங்க. சந்தேக நபர்கள் பற்றிய ஏதேனும் தகவல் இருந்தால் பின்வரும் எண்களுக்கு தெரிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றனர். நிதி குற்ற புலனாய்வு பிரிவுக்கு தொடர்பு கொள்ள பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்று எண்பத்தி ஐந்து தொண்ணூற்றி நான்கு தொள்ளாயிரத்தி பதினொன்று அல்லது பூஜ்ஜியம் பதினொன்று இருபத்தி மூன்று தொண்ணூற்றி எட்டு ஐநூற்றி எழுபத்தி ஐந்து என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தகவல்களை தெரிவிக்க முடியும். அல்லது சிஐடிக்கு தொடர்பு கொள்ள விரும்பினால் பூஜ்ஜியம் பதினொன்று இருபத்தி மூன்று இருபது நூற்றி நாற்பது அல்லது பூஜ்ஜியம் பதினொன்று இருபத்தி மூன்று இருபது நூற்றி நாற்பத்தி ஐந்து என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தகவல்களை தெரிவிக்க முடியும். இலங்கை இராணுவ தளபதிகளுக்கு தடை, பிரித்தானிய பிரதமர் வெளியிட்ட அறிவிப்பு. இலங்கையில் நடைபெற்ற யுத்தத்தின் போது மனித உரிமை மீறல் தொடர்பாக srilanka வின் முன்னாள் இராணுவ தளபதிகளுக்கு பிரித்தானியா விதித்த தடை குறித்து தாம் திருப்தி அடைவதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் நடைபெறும் முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவு நாளை முன்னிட்டு வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கையில் யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்கள் மற்றும் பரந்துபட்ட மனித உரிமை மீறல்களை அனுபவித்தவர்களை நினைவு கூறுவதற்காக இலங்கையிலும் உலகமெங்கிலும் உள்ள தமிழர்கள் ஒன்று திரள்கின்றனர். பாதிக்கப்பட்ட அனைத்து தமிழர்களையும் நினைவு கூறுவதில் நான் உங்களுடன் இணைந்து கொள்கின்றேன். அந்த அநீதிகளின் கொடுமைகளின் பாதிப்புகள் நினைவுகளுடன் வாழும் உயிர் பிழைத்தவர்கள் அன்புக்குரியவர்களுடன் உடன் நிற்கின்றோம். சமூகங்கள் ஒன்றிணைந்து முன்னோக்கி செல்வதற்கு கடந்த கால அட்டூழியங்களை ஏற்றுக்கொள்வதும் பொறுப்பு கூறலும் அவசியம் என்பதை நான் அறிவேன். குற்றமிழைத்தவர்களை நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என கடந்த வருடம் நான் எழுதியிருந்தேன். இதன் காரணமாக இம்முறை இலங்கையில் மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான தனிநபர்களுக்கு எதிராக நாங்கள் சமீபத்தில் இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை விதிக்க முடிந்தமை குறித்து திருப்தி அடைகின்றேன். நீதி மற்றும் அமைதியை தொடர்ந்து பின்பற்ற வேண்டியதன் அவசியத்தை நினைவூட்டுகின்றது. நீடித்த நல்லிணக்கம் மற்றும் ஸ்திரத்தன்மையை அடைவதற்கு இலங்கையின் புதிய அரசாங்கத்துடனும் இலங்கையின் வடகிழக்கில் உள்ள சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் அரசியல் தலைவர்களுடன் இணைந்து நாங்கள் ஆக்கபூர்வமாக பணியாற்றி வருகின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி நான்காம் தேதி பிரித்தானிய அரசு இலங்கையின் உள்நாட்டு போர்க்காலத்தில் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட நான்கு முக்கியஸ்தர்களுக்கு பயண தடை மற்றும் சொத்து தடை உள்ளிட்ட பொருளாதார தடைகளை விதித்திருந்தது. இந்த நடவடிக்கை இலங்கையில் நீண்ட காலமாக நிலவிய தண்டனை இல்லாத நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்கத்தில் பிரித்தானிய அரசினால் எடுக்கப்பட்டது. தடைகள் விதிக்கப்பட்டவர்கள் ஒன்று சவேந்திர சில்வா, இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தலைமை தளபதி ஆவார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதியில் நடைபெற்ற போர் நடவடிக்கைகளின் போது பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் மனித உரிமை மீறல்கள் நடைபெற்றதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இரண்டு வசந்த கரன்னாகொட, முன்னாள் கடற்படை தளபதி. இரண்டாயிரத்தி எட்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பது காலப்பகுதியில் கடற்படை உளவுத்துறை அதிகாரிகள் பதினோரு பேரை கடத்தி அவர்களை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மூன்று ஜகத் ஜெயசூரிய, முன்னாள் இராணுவ தளபதி ஆவார். அவரது கட்டுப்பாட்டில் செயல்பட்ட ஜோசப் முகாம் திடலில் கைதிகள் மீது சித்திரவதை மற்றும் காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் இடம்பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
நான்கு விநாயகமூர்த்தி முரளிதரன் விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் தளபதி மற்றும் பின்னர் அரசுக்கு ஆதரவாக செயல்பட்ட கருணா குழுவின் தலைவர் ஆவார். குழந்தை படை வீரர்கள் சேர்த்தல், சுரண்டல் மற்றும் பொதுமக்கள் மீது தாக்குதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் இவர் மீது காணப்படுகின்றது.